வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு நம்ம படைக்கிற அந்த உளுந்து தட்டை வடை தாங்க ட்ரை பண்ணேன். வாங்க அது எப்படி வந்துச்சு, அதுக்கு என்னென்ன போடணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து கருப்புளுந்தில் செய்வாங்க, வெள்ளை உளுந்துலேயும் செய்யலான்னு சொன்னாங்க. அதனால் எங்கிட்ட வெள்ளை உளுந்து மட்டும்தான் இருந்தனால வெள்ளை உளுந்தை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா அந்த வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த உளுந்தையெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். அங்கே தான் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதனால் என்ன ஆச்சுன்னு வாங்க சொல்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது இதை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் முழு உளுந்து தெரியணும் அங்கங்கே. அப்புறம் சிலதெல்லாம் நல்லா அரைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக கொர கொரன்னு அப்படி தான் எடுக்கணும். நான் வந்து ஆர்வ கோளாறுல இன்னும் ரெண்டு சுற்று விட்டங்காட்டிக்கு கொஞ்சம் நைஸாக போயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு பார்த்திங்கன்னா அதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே சைடில் கொஞ்சம் டீ வச்சுக்கலாம். டீயோடு இதை குடிக்கும்போது மழைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூளும் ஜீரகத்தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தட்ட போகிறேன். இதுக்கு வந்து கையில் எண்ணெய் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வாழலை இருந்தால் வாழலையில் தட்டலாம். நான் வந்து வாழலையில் இல்லாதங்காட்டிக்கு கையில் தட்டினேன். பார்த்திங்கன்னா அது கையிலையே ஒட்டிக்கிச்சுங்க, வரவே இல்லை. எனக்கு ரொம்ப இதாக போயிடுச்சு. ஏன் அப்படின்னா நைஸாக அரைச்சனால தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எதனாலங்கிறது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கையில் நிறைய டைம் ட்ரை பண்ணி வரவே இல்லைங்க. தண்ணி வச்சு பார்த்துட்டேன், எண்ணெய் வச்சு பார்த்துட்டேன், வரல. அதுக்கப்புறம் சரி கரண்டியில் வச்சு அப்படியே எண்ணெய்க்குள்ளே விட்டுடலான்னு சொல்லிட்டு கரண்டியில் எண்ணெய் தொடச்சி அதுக்கு மேலே இந்த மாவை வச்சு நல்லா தட்டி நடுவில் ஓட்டையும் போட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வடைச்சட்டிக்குள்ளே எண்ணெயில் நல்லா காஞ்சிட்டு இருந்த எண்ணெயில் வச்சுட்டேன். அது என்னாச்சுன்னு பார்த்திங்கன்னா அந்த கரண்டியிலேருந்து அந்த மாவு வெளியவே வரல. கரண்டியோடு நல்லா ஒட்டிக்கிச்சு. ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா வரல, நல்லா தீஞ்சு போச்சு. நான் க கத்தி வச்சு சுரண்டி எடுத்தேன், இதுவும் ஃபெயில் ஆயிடுச்சுங்க. சரி கடைசியில் என்ன பண்ணேன், இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த கிள்ளி போண்டா மாதிரி நல்லா கிள்ளி கிள்ளி போட்டுட்டேன். போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட்லலாம் எந்த டிஃப்ரெண்ட்டும் வரல. ஆனால் என்ன தட்டையாக வரும்னு எதிர்பார்த்தேன், தட்டை வடை மாதிரி. ஆனால் இப்படி போண்டாவாட்டம் ஆயிடுச்சு கடைசியில். ஆனால் இதுவும் நல்லா தான் இருந்தது, டேஸ்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் குறையல. ஆனால் இதை வந்து நல்லா தட்டை முறுக்கு மாதிரி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க டீ குடிச்சிட்டு இதை டேஸ்ட் பண்ணலாம்.
எனக்கு இன்றைக்கி இது ஃபெயில் ஆயிடுச்சு தான், ஆனாலும் இதுவும் நல்லா தாங்க இருந்தது அப்படின்னு மனசை தேற்றிக்கிட்டு நானும் என் ப பசங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரு வழியாக இதையும் காலி பண்ணியாச்சு. நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் என்னென்ன ஸ்நாக்ஸு ட்ரை பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம் மற்ற சமையலெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் செய்ய செய்வேன். ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நாளைக்கு பார்த்திங்கன்னா திரட்டுன தேங்காய் பால் அது வந்து செய்யலாம், ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.